ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எதை அனுபவிக்கும் போது குற்றமற்ற ஒரு மனநிலையில் இருக்கின்றோமோ அதுவே உயர்வான குணம். இதனை நீ உணர்ந்து கொண்டால் வாழ்வில் நிச்சயம் மேன்மை நிலையை அடையப் போகின்றாய் என்ற அர்த்தம். நீங்கள் ஒரு சந்தோஷமான நபர் என்று நினைக்கிறீர்களா? ஆமென்றால் அது உங்களை சந்தோஷப்படுத்துகிறது. உங்கள் குடும்பமா, வேலையா, மத நம்பிக்கையா? குறிப்பிட்ட ஒரு லட்சியத்தை அடையும் போதோ அல்லது ஆசைப்பட்ட ஒரு பொருளை வாங்கும் போதோ நிறைய பேருடைய மனதில் சந்தோஷ அலைகள் பொங்கி எழுகின்றன. ஆனால் அந்த சந்தோஷ அலைகள் எவ்வளவு நேரத்துக்கு நீடிக்கும்? பெரும்பாலும் கொஞ்ச நேரத்துக்குத்தானே. அப்போது சந்தோஷ பாதையில் நிரந்தரமாக செல்ல என்னென்ன நெறிமுறைகள் நமக்கு உதவும்? மன திருப்தியும் தாராள குணமும் உடல் ஆரோக்கியமும் மன உறுதியும் அன்பு, மன்னிப்பு, வாழ்க்கையில் ஒரு நோக்கம், நம்பிக்கை, இவையெல்லாம் தானே வேண்டும். நம்பிக்கை இருந்தாலே எல்லாவற்றையும் சாதித்து விடலாம். சந்தோஷம் என்பது நல்லபடியாக வாழ்கின்றோம், இப்படியே கடைசி வரை வாழ்வோம் என்ற மனநிலை மன திருப்தியோடு இருப்பது. ஆகவே சந்தோஷம் என்பது ஒரு தொடர் பயணம், அதற்கு ஒரு முடிவே இல்லை. ஆனந்தமாக வாழலாம். பூமியில் வசிப்பதற்கு பெரிய முயற்சியோ நம்பிக்கையோ துணிச்சலோ நமக்கு தேவையில்லை. ஏனென்றால் நம்முடைய பூமி எவ்வித பாகுபாடுமின்றி அனைவருக்குமே இடம் கொடுத்திருக்கிறது. ஆனால் இந்த பூமியில் வாழத்தான் நாம் பெரும் முயற்சி மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது. சரிதானே? நாம் தான் அதை முடிவு செய்ய வேண்டும். நாம் வசிக்க பிறந்தோமா அல்லது வாழ பிறந்தோமா என்று. நல்வாழ்வு வாழ வேண்டும் என்று முடிவெடுத்த பிறகு நாம் செய்ய வேண்டியது ஒரு சிறு விஷயம்தான், ஒரு சிறு மாற்றம்தான். அத்தகைய மாற்றம் நம்மில் இருந்தும் நம் அன்றாட செயல்களில் இருந்தும் கண்டிப்பாகவே ஆரம்பிக்க வேண்டும். மாற்றங்களை விரும்பாத எவரும் மகத்தான வாழ்வு வாழ்ந்ததாக சரித்திரமில்லை. மாறாத, மாற விரும்பாத எந்த உயிரினமும் அதன் சந்ததியை இந்த பூமியில் விட்டு செல்லவில்லை. இதை நம்பினால் பூமியில் இனிய வாழ்வு உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு மணியும், ஒவ்வொரு நிமிடமும், ஏன் ஒவ்வொரு நொடியும் எஞ்சியுள்ள இந்த வாழ்வை ஆனந்தமாக வாழ முடிவெடுக்கும் சக்தி நம் ஒவ்வொருடமும் உண்டு என்பதை நாம் தான் நம்பித்தான் ஆக வேண்டும். அதுதான் உண்மையும் கூட. ஏன் ஒரு சிலருக்கு தொட்டதெல்லாம் துலங்குகின்றது? ஏன் ஒரு சிலருக்கு தொட்டது எல்லாம் சுடுகின்றது? ஏன் ஒரு சிலருக்கு தொட்டதெல்லாம் தொலைந்தே போகின்றது? இப்படி பல கேள்விகள் இருக்கின்றது. இப்போது இதற்கு காரணம் உங்களால் சொல்ல முடியுமா?
நீங்கள் யூகிப்பது முற்றிலும் சரியே. ஆம், எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் நம்முடைய எண்ணங்கள் மட்டுமே. எதை நாம் விரும்பி நினைக்கின்றோமோ அதுதான் நடக்கும். நாம் நினைக்கும் அனைத்தையும் நடத்தி கொடுக்கும் சக்தி நம்முடைய ஆழ்மனதிற்கு உண்டு. நாம் நாள் முழுவதும் என்ன நினைத்து கொண்டிருக்கின்றோமோ அதுவாகவே நாம் ஆகின்றோம். காரணம் நம்முடைய ஆழ்மனம். நாம் விரும்பிய அனைத்தையும் நம் கண்முன்னே கொண்டு வந்து வைக்கும் ஒரு விசுவாசமுள்ள வேலையால் தான் நம்முடைய ஆழ்மனம். நாம் விரும்பியதை அடைய ஒரே வழி நம் எண்ணங்களை சரி செய்வது மட்டும்தான். அந்த எண்ணங்களுக்கு உருவம் கொடுப்பது மட்டும்தான். ஏனென்றால் நம்முடைய ஆழ் மனதிற்கு என்று தனி ஒரு மகிமை இருக்கின்றது. நம்முடைய ஆழ் மனதிற்கு வார்த்தைகள் தெரியாது. நல்லது எது கெட்டது எது என்று பிரித்து பார்க்க தெரியாது. எண்ணத்தை வலிமைப்படுத்துவதுதான் ஆழ் மனத்தை வசியப்படுத்த ஒரே வழி. ஓர் எண்ணத்தை மனதில் விதைத்து அதை அனுதினமும் நினைத்து அந்த எண்ணத்தை நாம் ஐம்புலன்களாலும் உணர்ந்து வாழ்ந்தால் அந்த எண்ணம் வண்ணமாவது திண்ணம். பொறுமையை கையாளுங்கள், நம்பிக்கையோடு இருங்கள். எல்லாவற்றிலுமே முழு திருப்தியை நீங்கள் பெறுங்கள். முழு திருப்தியோடு நீங்கள் இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கை இன்பமாக மாறும், சந்தோஷமாக இருக்கும். எது கிடைத்தாலும் அது முழு திருப்தி நமக்கு அடைகிறது என்ற எண்ணம் உன் மனதிற்குள்ளே வந்துவிட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா சந்தோஷமும் தானாகவே வந்துவிடும். தோல்விகள் வரும் என்று பயந்து பயந்து நீ ஒதுங்கியே இருந்தால் எப்படி நீ உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேறுவாய்? தோல்வி வந்தாலும் பரவாயில்லை, நான் அதில் இறங்கியே தீருவேன் என்று முழு முயற்சியோடு செய்து பார். தோல்வி கிடைக்காமல் வெற்றி கூட கிடைக்கலாம். அந்த வெற்றி தோல்வி என்றும் இரண்டுமே பக்கத்து பக்கத்தில் தான் இருக்கும். அதில் முதலாவது தோல்வி மட்டுமே உன் கண்ணுக்கு தெரிகிறது. அந்த தோல்வியை தள்ளி வைத்துவிட்டு அருகே இருப்பதை பார். அந்த வெற்றி என்ற விளக்கு உன் கண்ணுக்கு தெரியும். அந்த கதிரவன் போல ஜொலிக்கும். அந்த ஜோதி பிழம்பாய் அது உன் கண்ணுக்கு தெரியும் போது நீ அதை தொடர்தான் செய்வாய் அல்லவா? தோல்வி என்ற இருளில் நீ சிக்க நினைக்கக்கூடாது. அந்த இருளை மறந்துவிட்டு கதிரவனை பார். நிச்சயம் உன்னுடைய வாழ்வில் வெற்றிகள் கிடைக்கும், நல்லது நடக்கும், நன்மைகள் பல தேடி வரும், சந்தோஷங்கள் பெருகும். அப்பா சொல்வது எல்லாமே உன்னுடைய நன்மைக்கு. நல்லது நடக்கும் உனக்கு.